மயிலை கற்பகாம்பாள் கோயில் அம்மன் வந்து வலம் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு கூட்டம் அவ்வளோ இல்லைன்னா கூட இப்போ என்ன நடக்குதுனாக்கா, அந்த மூலவர் சன்னதியில் ஆஃபீஸ் டேகை போட்டுக்கிட்டு ஃப்ரீ தர்ஷனுக்கு உள்ளே போயிட்டு டிக்கெட் வாங்கினவங்கள வந்து தடை பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. சேகர் பாபுக்கு ஒரு கேள்வி. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ரெண்டுமே உறுதிப்படுத்தியிருக்கு, எந்த விவிஐபியாக இருந்தாலும் ஜஸ்டிஸ் மகாதேவனுடைய பெஞ்சில் சொல்லியிருக்காங்க கிளியராக, nobody is V I P in front of God. கடவுள் முன்னாடி யாருமே விஐபி கிடையாது, அனைவரும் சமம். அப்படி இருக்கிறச்ச ஆஃபீஸ் டேகை போட்டுக்கிட்டு குறுக்கு வழியில் பத்து பத்து இருபது பேராக மூலஸ்தானத்துக்கு போகிறாங்க. அப்போ டிக்கெட் வாங்கிறவங்களும் சரி, தர்ம தரிசனத்து பக்தர்களுடைய நிலை என்ன? SekarBabu சொல்வாரா? இன்னைக்கு தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே இன்றைக்கி இங்கே நடக்கிற மூலவர்கிட்ட இருக்கிற சிசி ஃபுட்டேஜை வாங்கி பார்த்தீங்கன்னாக்க, இங்கே நடக்கிற அயோக்கியத்தனம், அக்கிரமத்தனம், பேசுகிற பேச்சு, சாமி சன்னதி முன்னாடி நாங்கள் இப்போ சொல்ல விரும்பலை, அவ்வளவு அரக்கத்தனம். இந்த காட்சி வந்து எல்லாத்துலேயுமே கொள்ள குறைச்ச மாதிரி எல்லாத்தையும் துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கோர்ட் ஆர்டரை மதிக்காத இந்த அறநிலையத்துறை அமைச்சர் வந்து நிச்சயமாக நீதிபதி கிட்ட பதில் சொல்கிறதுக்கான பெட்டிஷனை போடுவோம். ஆர்டிஐ தகவலை கேட்டு இந்த ஃபுட்டேஜை வாங்கி அப்போ தெரியுங்கிறத பதிவு செய்கிறோம். இதனால தான் ஹெச்ஆர்எல்சி டிபார்ட்மெண்ட்டு தமிழக அரசு கையிலேருந்து பிடுங்கப்படுகிறது உறுதியாக எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் எல்லா மா மா முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், ஹெச் ராஜா அண்ணா அவர்கள் அனைவரும். அதனால் இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதை விடக்கூடாது, கையில் எடுத்து செய்வோங்கிறத உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். மயிலை கற்பகாம்பாள் கோயில் அம்மன் வந்து வலம் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு கூட்டம் அவ்வளோ இல்லைன்னா கூட இப்போ என்ன நடக்குதுனாக்கா, அந்த மூலவர் சன்னதியில் ஆஃபீஸ் டேகை போட்டுக்கிட்டு ஃப்ரீ தர்ஷனுக்கு உள்ளே போயிட்டு டிக்கெட் வாங்கினவங்கள வந்து தடை பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. சேகர் பாபுக்கு ஒரு கேள்வி. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ரெண்டுமே உறுதிப்படுத்தியிருக்கு, எந்த விவிஐபியாக இருந்தாலும் ஜஸ்டிஸ் மகாதேவனுடைய பெஞ்சில் சொல்லியிருக்காங்க கிளியராக, nobody is V I P in front of God. கடவுள் முன்னாடி யாருமே விஐபி கிடையாது, அனைவரும் சமம். அப்படி இருக்கிறச்ச ஆஃபீஸ் டேகை போட்டுக்கிட்டு குறுக்கு வழியில் பத்து பத்து இருபது பேராக மூலஸ்தானத்துக்கு போகிறாங்க. அப்போ டிக்கெட் வாங்கிறவங்களும் சரி, தர்ம தரிசனத்து பக்தர்களுடைய நிலை என்ன? SekarBabu சொல்வாரா? இன்னைக்கு தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே இன்றைக்கி இங்கே நடக்கிற மூலவர்கிட்ட இருக்கிற சிசி ஃபுட்டேஜை வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே நடக்கிற அயோக்கியத்தனம், அக்கிரமத்தனம், பேசுகிற பேச்சு, சாமி சன்னதி முன்னாடி நாங்கள் இப்போ சொல்ல விரும்பலை, அவ்வளவு அரக்கத்தனம். இந்த காட்சி வந்து எல்லாத்துலேயுமே கொள்ள குறைச்ச மாதிரி எல்லாத்தையும் துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கோர்ட் ஆர்டரை மதிக்காத இந்த அறநிலையத்துறை அமைச்சர் வந்து நிச்சயமாக நீதிபதி கிட்ட பதில் சொல்கிறதுக்கான பெட்டிஷனை போடுவோம். ஆர்டிஐ தகவலை கேட்டு இந்த ஃபுட்டேஜை வாங்கி அப்போ தெரியுங்கிறத பதிவு செய்கிறோம். இதனால தான் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு தமிழக அரசு கையிலேருந்து பிடுங்கப்படுகிறது உறுதியாக எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் எல்லா மா மா முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், ஹெச் ராஜா அண்ணா அவர்கள் அனைவரும். அதனால் இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதை விடக்கூடாது, கையில் எடுத்து செய்வோங்கிறத உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம்.